ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மேடம் காலையிலே ஒரு 3 ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க. முன்னாடி இருக்கிற கடையில் போய் வாங்கினோம் அப்படின்ட்டு. அதை வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு ஸ்கூல் டியூட்டிக்கு வண்டி ஸ்டார்ட் பண்ணுவோம். டைம் கரெக்டாக இப்போ 6:47 ஆகுது. லைட்டாக கொஞ்சம் குளிர்ற மாதிரி தான் இருக்குது. இப்போ உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல, லைட்டாக பனிப்பொழிவோடு இருக்கிறது. சரியாக தெரியாதான் நினைக்கிறேன் வீடியோவில். சரி, நம்ம போய் அந்த பொருள் வாங்குவோம். அப்படி ஐஸ் கட்டி ஆட்டிங்க இது கை, அந்த பச்சை தண்ணியில் கை வைக்கிறது.
கடைக்கிட்ட வந்தாச்சு. ஆனால் பார்த்தா கடை மூடி இருக்குது.
காலையில் ஏமாற்றமாக இருக்குது, கடை மூடி இருக்குது. எப்பயுமே அந்த டைமுக்கெல்லாம் திறந்துருப்பாங்க, ஆனால் என்னன்னு தெரியல, மூடி இருக்குது.
மேடத்துக்கு ஃபோன் பண்ணி சொன்னால் அவங்க கத்தா 4 போய் வாங்கினா குமார் அப்படின்ட்டாங்க. கத்தா 4னா பிளாக் 4, நான் இருக்கிறது கத்தா 3. சரி, நம்ம வண்டி ஸ்டார்ட் பண்ணிக்குவோம். ரைட்டு, ஆயில் வர டேட்டு முடிஞ்சிருச்சு போல் தெரியுது. இது வேறு ஓனருக்கு மெசேஜ் அனுப்பணும், ஃபோட்டோ பிடிச்சி. ஏன்னா சிக்னல் வந்துடுச்சு. கத்தா 4 ஜமையா வந்தாச்சு. இங்கே வந்து இந்த ஸ்லைடர் சம்பன் இது 2 கேட்டாங்க, இது 2 எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஹட் டாக் அப்படின்றாங்கல்ல, அந்த சின்ன சம்பன், இது 2 கேட்டாங்க, இது 2 எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சாக்லேட், இது ஒரு 2 பாக்ஸு, இது 2 எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சாக்லேட் இல்லாமல் பட்டர் வச்சு தான் வாங்கி சாப்பிட்டாங்க. இப்போ சாக்லேட் கேட்குறாங்க.
வாங்கின்னு வந்தாச்சு. 2 தினார் 220 ஃபில்ஸ், நம்ம ஊர் காசுக்கு 627 ரூபா. ஸ்கூலுக்கு வர டைம் ஆகிடுச்சு, எடுத்து போய் லிஃப்ட்டில் வச்சுருவோம் ஃபஸ்ட்டு. ஸ்கூல் டியூட்டி முடிச்சாச்சு, வந்து நானும் ஃப்ரெஷ் ஆகிட்டேன். இப்போ பிரேக்ஃபாஸ்ட் வந்திருக்கு. என்னென்னா எக் பொடி மாதம் குபுசும். ரெகுலராக இனிமேட்டுக்கு இதுதான் வரும். ஏன்னா இதுக்கு பின்னாடி ஒரு ஹிஸ்ட்ரி ஒன்று இருக்குது, என்னன்னு சொல்கிறேன்.
முட்டை குபுஸ் கொஞ்சமாக பிச்சு கொஞ்சமாக முட்டையை எடுத்து
சேஸ் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தான் இருக்குது. என்ன ஹிஸ்ட்ரினா, வீட்டு பணி பண்ணிக்கிட்டு நான் சொல்லிட்டேன், அவங்க இதுமாதிரி சாப்பாடு எடுத்து வரும்போது இது ஃபோட்டோ பிடிச்சி வச்சு ஒரு டைம் எடுத்து வந்தாங்க. அது ஃபோட்டோ பிடிச்சி வச்சு அவங்கள்ட்ட காட்டி, இதுக்கப்புறம் எனக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதே கொடுத்துடுங்க, வேறு எதுவுமே எனக்கு வேணாம். ஏன்னா ஜூபனு, தயிர், சேலட்டு, சிக்கன் கிரேவி அதெல்லாம் சாப்பிட மாட்டேன் நான் காலையில், எனக்கு இதே கொடுத்துருங்கன்னா சரி அப்படின்ட்டு இதே இனிமேட்டு கொடுக்குறேன்ட்டு இதே தான் வந்து நிற்குது 2-3 நாளாக. இனிமேட்டுக்கு இதே தான் வரும் நான் இங்கேருந்து போகிற வரைக்கும். காலையில் குபஸ் எக் பொடி மாஸ். நீங்கள் வெளிநாட்டில் இருந்தால் உங்கள் வீட்டு பணிப்பெண் உங்களுக்கு என்ன சாப்பாடு தராங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
கரெக்டாக டைம் 1:04 ஆகுது. மேடம் ஃபோன் பண்ணிட்டாங்க, வண்டி ஸ்டார்ட் பண்ணு ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்ட்டு. போய் எல்லா பசங்களும் இட்டுன்னு வர 2:34, 2:34 சாரி 2:44 ஆகிடும். ஏன்னா 2:30 மணிக்கு லாஸ்ட்டு பையனுக்கு விடுவாங்க. அங்கேருந்து வீட்டுக்கு வரதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும். இந்த ஆயில் டேட்டு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓனருக்கு ஃபோன் பண்ணால் அவர் கத்துறாரு, ஆயில் மாற்றி எத்தனை மாதம் ஆகுது அப்படின்னு கேட்டால் 2 மாதம் ஆகுதுன்னு. இத்தனின் சார் அப்படின்னு, சார்னா மந்த்து அந்த மீனிங் குறிக்கும்.
சொன்னதுக்கு அது 2 மாதத்துக்குள்ளே முடிஞ்சிடுச்சா அப்படின்னாரு. எனக்கு அது தெரியும். அப்புறம் நான் ஓட்டுறேன், நீங்கள் ஓட்டுனுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி நானே ஃபோன் பண்ணி சொல்கிறேன், அதுக்கப்புறம் போய் மாற்று அப்படின்னு நிற்கிறாரு. பார்க்கலாம் அந்த ஆயிலுக்கு என்றைக்கு வீடியோ கால் வருதுன்னு. இப்போ மேடம் வருவாங்க, இட்டுன்னு நம்ம ஸ்கூலுக்கு கிளம்பலாம். கரெக்டாக சொன்ன மாதிரி 2:44 கரெக்டாக வீட்டுக்கு வந்தோன்னா, இதுக்கு முன்னாடியெல்லாம் வரல, இதுக்கு அப்புறமா வரல. நான் வண்டி வந்து நிப்பாட்டும் போது கரெக்டாக 2:44 டக்குன்னு மேடம்லாம் இறங்கி போயிட்டாங்க. பேக்கெல்லாம் நம்ம தான் எடுத்துகிட்டு போய் லிஃப்ட்டில் வைக்கணும்.
ஹவுஸ் டிரைவராக வேலை செய்கிறவங்களுக்கு இதெல்லாம் கரெக்டாக தெரிஞ்சிடும், எத்தனை மணிக்கு ஸ்கூல் முடியும், எத்தனை டைம் வீட்டுக்கு வருவோம். ஏன்னா ரெகுலர் டியூட்டி தானே அது. ஆனால் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் முன்ன பின்ன ஆகும் டிராஃபிக் பொறுத்து. மற்றபடி நான் கெஸ் பண்ணால் கரெக்டாக அந்த டைமுக்கு வந்துடுவேன். மதியம் சாப்பிட்டு படுத்து பார்த்தா நல்லா தூங்கிட்டு இருக்கேன். இப்போ நைட்டு டின்னர் வந்திருக்கு. என்னென்னா மதியம் வந்து சிக்கன் கிரேவி தான் வந்திருக்கு. ஆனால் இப்போ இருக்கிற சிக்கன் கிரேவி பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதனால் எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியல. ஒரு 4 முட்டை இப்போ கடையில் வாங்கிட்டு வந்தேன். அப்படியே அந்த முட்டை எடுத்துன்னு போய் திவானியில் கொஞ்சம் அந்த கடுகு கடலப்பருப்பு போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துன்னு வந்து சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்ருவோம். எப்படியாது
பார்க்க நல்லா தான் இருக்குது, ஆனால் எனக்கு செட் ஆகலை. சாப்பாடு நல்ல சாப்பாடு தான்.
அழகாக வானல் எடுத்துன்னு வந்து திவானியில் இருக்கிற அடுப்பில் வச்சுட்டேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கினேன். எண்ணெய் நல்லா காஞ்ச அப்புறம் வழக்கம் போல் கடுகு, கடலை பருப்பு இது போட்டு நல்லா தாளிச்சிட்டு அப்படியே முட்டையை உடச்சி விட்டு அதில் கொஞ்சம் சால்ட்டு போட்டு நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்தால் நம்மளுக்கு முட்டை ரெடி. இதுக்கு கரண்ட் அடுப்பு இருந்துச்சுன்னா நம்ம ரூம்லேயே செஞ்சுருக்கலாம். ஆனால் நானும் 4 மாதமாக கரண்ட் அடுப்பை பற்றி பேசின்னு தான் இருக்கிறேன். ஆனால் காசு சேவ் பண்ணி வாங்க முடியல, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. வாங்கிடலாம்.
அழகாக ஏதோ ரெடி பண்ணிட்டேன். சாதம், ரைஸு இது ரெண்டுத்தையும் அப்படி மிக்ஸ் பண்ணால் முட்டை சோறு.
சேஸ் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தான் இருக்குது. ஆனால் என்ன ஒன்று, அந்த முட்டை கூடயே சாப்பாடு போட்டு மிக்ஸ் பண்ணலை. ஏன்னா அங்கே சாப்பாடு எடுத்துன்னு போகல நான். அங்கே பொடி மாசு மாதிரி செஞ்சுட்டு இங்கே எடுத்துன்னு வந்து வச்சுட்டு இப்படி இங்கே சாப்பிட்றேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தான் இருக்குது, சாப்பிடுவோம்.
கரெக்டாக சாப்பிட்டு பிடிச்சா மேடம் ஃபோன் பண்ணி ரோ கெஸ்ஸர் ஜமையா ஃபோக் அப்படின்ட்டாங்க. போயிட்டு ஃபோன் பண்ணி கொடுப்போம். எதனா பசங்களுக்கு ஸ்கூலுக்கு எதனா வாங்கிட்டு போகிறதுக்கு தான் பொருள் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே வந்து அந்த கலர் கலர் துணி, இந்த நாட்டோட தேசிய கொடி, அதுமாரி ஐட்டங்கள்லாம் அங்கே இருக்கும்.
கெஸ்ஸர் சூப்பர் மார்க்கெட் வந்துட்டேன். இங்கே பாருங்கள், இவங்க நாட்டு கொடி கலர்லேயே ட்ரெஸ்ஸெலாம் வச்சுருந்தாங்க பசங்களுக்கு. அப்புறம் அந்த தலையில் போடுற பேண்டு, கிளிப்பு, இது எல்லாம் கூட இவங்க நாட்டு கொடியிலே இருந்துச்சு. மேடம் சொன்ன பொருள் கிடைக்கல, அதெல்லாம் வீட்டுக்கு கிளம்பி வர சொல்லிட்டாங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்துட்டேன். வேலையும் முடிஞ்சிருச்சு. நல்லா காற்று அடிக்குது, நீ ஃபுல்லாகவே வெறும் காற்று தான். சரி ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.